இந்த வீடியோவில் நம்ம தசம எண்களின் கூட்டலும் கழித்தலும் பார்க்க போகிறோம். புக்கில் வந்து அட்டவணை முறை அப்புறம் பரப்பளவு முறை கொடுத்துருக்காங்க. நம்ம கூட்டுறது கழிக்கிறது மட்டும் எப்படின்னு பார்த்துக்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்கள். 0.16 மற்றும் 0.77 இதை வந்து கூட்ட சொல்லியிருக்காங்க. எப்பயும் போல் கூட்டுறதான். 6ஐயும் 7ஐயும் கூட்டுனா நமக்கு 13ன்னு கிடைக்கும், மிச்சம் 1. இப்போது இதை கூட்டுனோம்னா 9, இப்போ 0. இப்போ நமக்கு ஆன்சர் வந்து 0.93ன்னு கிடைக்கும். அடுத்த சம் பாருங்கள். 0.52 மைனஸ் 0.08 கழிக்கணும். 2 வந்து சின்ன நம்பருங்கிறனால இங்கே கடன் வாங்குவோம், இங்கே 4ன்னு வரும். அப்போ இங்கே 12. இப்போ 12லேருந்து 8 போச்சுன்னா 4, 4 அப்படியே இறக்கிறோம், 0. இப்போ ஆன்சர் வந்து 0.44ன்னு வரும். அடுத்து பாருங்கள், 0.72 கழித்தல் 0.51. 2லேருந்து 1 போச்சுன்னா 1, 7லேருந்து 5 போச்சுன்னா 2.0, 0.21. அடுத்து வந்து இவற்றை முயல்கன்னு சொல்லி 0.83ஐயும் 0.04ஐயும் கூட்ட சொல்லியிருக்காங்க. 3ஐயும் 4ஐயும் கூட்டினா 7, 8ஐயும் 0ஐயும் கூட்டினா 8.0. அடுத்து 0.35லேருந்து 0.09 கழிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ 5 சின்ன நம்பரை இப்போ கடன் வாங்குவோம், இங்கே 2, இங்கே 15ன்னு மாறும். 15லேருந்து 9 கழிச்சோம் அப்படின்னா 6, அடுத்து 2.0, 0.26ன்னு வரும். அடுத்த சம் பாருங்கள். 3.2ஐயும் 6.4ஐயும் கூட்ட சொல்லியிருக்காங்க. 2ஐயும் 4ஐயும் கூட்டினா நமக்கு 6 புள்ளி 3ஐயும் 6ஐயும் கூட்டினா 9, 9.6. அடுத்த சம் வந்து 7.5லேருந்து 3.4 கழிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ 5லேருந்து 4 போச்சுன்னா 1 புள்ளி, 7லேருந்து 3 போச்சுன்னா 4. அப்போ நமக்கு 4.1ன்னு கிடைக்கும். அடுத்து இவற்றை முயல்கன்னு சொல்லி கூட்ட சொல்லியிருக்காங்க, கூட்டி பார்த்துக்கோங்க. அடுத்த சம் பாருங்கள். 30.9 கூட்டல் 52.73. இப்போ ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ஸ்தானம் தான் இருக்குது, இங்கே புள்ளிக்கு அடுத்து 2 ஸ்தானம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன எழுதுவோம், 30.9க்கு அடுத்து ஒரு 0 சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நமக்கு தெரியும் புள்ளிக்கு அடுத்து நம்பர் வந்துட்டு அதோட முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு எத்தனை 0 சேர்த்தாலும் இதோட மதிப்பு மாறாது. ஏன் அப்படின்னா அப்போ தான் கூட்ட ஈஸியாக இருக்கணும். அடுத்து 52.73ன்னு போட்டுக்கிறோம்.
இங்கே கூட்ட ஈஸியாக இருக்கணும், இங்கே 0 சேர்த்துக்கிறோம். அப்போ 3 7ஐயும் 9ஐயும் கூட்டினா 16. அப்போ மீதம் அங்கே 1 வரும். இப்போ 3 8 83.63ன்னு வரும். அடுத்து பாருங்கள், 25.67 கூட்டல் 33.856. இங்கே புள்ளிக்கு அடுத்து 3 ஸ்தானம் இருக்குது, இங்கே புள்ளிக்கு அடுத்து 2 இருக்குது. அப்போ இதோட ஒரு 0 சேர்த்துக்கலாம். 25.670 33.856. இப்போ கூட்டணும்னா 6, 5ஐயும் 7ஐயும் கூட்டினா நமக்கு 12, மிச்சம் 1, 8 6 14, 14 1 15, மிச்சம் 1, 6 3 9 5, 59.526. அடுத்த சம் பாருங்க. தினந்தோறும் மலர் 1.820 கிலோமீட்டரை பேருந்திலும் 295 மீட்டரை நடந்தும் பள்ளியை அடைகிறாள். அப்போ வீட்டிலிருந்து பள்ளியின் தூரத்தை கிலோமீட்டரில் எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேருந்தில் போகிற தூரம் வந்து 1.820 கிலோமீட்டர். அடுத்து நடந்து போகிறது வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்க. நமக்கு பள்ளியின் தூரமும் கிலோமீட்டரில் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும். மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும் அப்படின்னா நம்ம 1000த்தால் வகுப்போம். 295/1000 எழுதுவோமா? அப்போது இங்கே வந்து 3 0 இருக்குது. அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 1 2 3. இப்போ 0.295 கிலோமீட்டர்னு வரும். இப்போது அவங்க வந்து எவ்வளோ தூரம் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டையும் கூட்டுவோம். 5 11 மிச்சம் 1, 11 மிச்சம் 1 2. இப்போ மொத்தம் 2.115 கிலோமீட்டர். இப்போ நம்ம கூட்டணும்னா 1 கிலோமீட்டர் இன்னொன்று மீட்டர்னு கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டையும் ஒன்று போல் மாற்றி தான் கூட்டணும். இங்கே கிலோமீட்டர் ஆன்சர் வந்து கிலோமீட்டரில் கேட்டதுனால இந்த 295 மீட்டரை வந்து கிலோமீட்டரை மாற்றி இது ரெண்டையும் கூட்டுவோம். அடுத்து பாருங்கள், 4.97 2.85 கழிக்கவும் சொல்லியிருக்காங்க. இப்போ 4.97 2.85 கழிக்கணும். 2 9லேருந்து 8 போச்சுன்னா 1, 4லேருந்து 2 போச்சுன்னா 2.
அடுத்து பாருங்கள், 12.7லிருந்து 3.09 கழிக்கவும். 12.7, இங்கே 2 ஸ்தானம், புள்ளிக்கு அடுத்து 2 ஸ்தானம் இருக்குது, இங்கே ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. அப்போ ஒரு 0 சேர்த்துக்கலாம். அடுத்து 3.09. கடன் வாங்கினா இங்கே 6ன்னு மாறும், இங்கே 10ன்னு மாறும். 10லேருந்து 9 போச்சுன்னா 1, அடுத்து 6 அப்படியே இறக்கிடுவோம். 12லேருந்து 3 போச்சு அப்படின்னா 9, 9.61. அடுத்து பாருங்கள், 86.9லிருந்து 32.042 கழிக்கவும் சொல்லியிருக்காங்க. இங்கே புள்ளிக்கு அடுத்து 3 ஸ்தானம் இருக்குது, இங்கே 1 தான் இருக்குது. அப்போ 2 0 சேர்த்துக்கலாம். 86.900 32.042. இப்போ கடன் வாங்கினோம்னா இங்கே வந்து 8, இங்கே 10, இது 9 மாறும், அடுத்து 10. இப்போ 10லேருந்து 2 போச்சுன்னா 8, 9லேருந்து 4 போச்சுன்னா 5, 8 இறக்கிடுவோம். புள்ளி 6லேருந்து 2 போச்சுன்னா 4, 8லேருந்து 3 போச்சுன்னா 5. அப்போ நமக்கு 54.858ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், நரேன் வந்து மொத்தம் 7.4 கிலோகிராம் மாம்பழத்தை வாங்குறாரு. அதில் வந்து சகோதரிக்கு அளித்தது வந்து அவங்க சகோதரிக்கு கொஞ்சம் கொடுத்துட்டாங்க, 4.650 கிலோகிராம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது மீதம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம இதிலேருந்து இதை கழிச்சிருவோமா? இங்கே வந்து புள்ளிக்கடுத்து 3 ஸ்தானம் இருக்குது, இங்கே புள்ளிக்கடுத்து 1 தான் இருக்குது. அப்போ நம்ம 2 0 சேர்த்துக்கிடுவோம். 7.400. அடுத்து 4.650 கழிக்கணும். ஏன்னா அவங்க 7.4 கிலோகிராம் மாம்பழம் வாங்குறாங்க, அதில் 4.650 கிலோகிராமை வந்து அவங்க தங்கச்சிக்கு கொடுத்துட்டாங்க. அப்போது மீதம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிருக்காங்க, கழிக்கணும். 0, இங்கே 3, இங்கே 10ன்னு மாறும், 5, அடுத்து இங்கே 6, இங்கே 13, 7ன்னு மாறும், புள்ளி 2. இப்போது நமக்கு 2.750ன்னு ஆன்சர் கிடைக்கும்.